அண்ணாமலை தொடர்பான செய்தியை பார்ப்பதற்கு முன்னதாக மத்திய அரசிடமிருந்து மாநில அரசிற்கு வந்துள்ள முக்கிய செய்தியை பார்ப்போம். உடனடியாக போர் பாதுகாப்பு ஒத்திகையை தொடங்குமாறு மாநில அரசுகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மாநிலங்களில் மே ஏழாம் தேதி போர் பாதுகாப்பு ஒத்திகை மேற்கொள்ளப்பட வேண்டும். விமான தாக்குதல் தொடர்பான சைரன் ஒலி எழுப்புதல் சரியாக வேலை செய்கிறதா என சரிபார்க்க வேண்டும். போர் ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி பொதுமக்கள், மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். கிராஷ் பிளாக் அசட் நடைமுறைகள் தொடர்பாகவும் முக்கிய கேந்திரங்கள் பாதுகாப்பு தொடர்பாகவும் பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். மீட்பு திட்டங்கள் தொடர்பான ஒத்திகை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி அமைந்துள்ள வட மாநிலங்களில் ஏற்கனவே சில போர் ஒத்திகைகள் நடந்து வருகின்றன. தற்போது மற்ற மாநிலங்களுக்கும் இத்தகைய அறிவிப்பை உள்துறை அமைச்சகம் அனுப்பியுள்ளது.
வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
தமிழகத்தையே உலுக்கிய ஈரோடு இரட்டை கொலை சம்பவத்தில் கொல்லப்பட்ட தம்பதியின் உறவினர்களை தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சிவகிரியை அடுத்த விளாங்காட்டு வலசை சேர்ந்த முதிய தம்பதி ராமசாமி பாக்கியம் இவர்கள் இருவரும் தோட்டத்து வீட்டில் இருந்த போது மர்மமான முறையில் கொல்லப்பட்டு கிடந்தனர். வீட்டிலிருந்த பன்னிரண்டு சவரன் நகைகள் மாயமாகி இருந்தன. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உயர் அதிகாரிகள் இருவரும் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று தெரிவித்தனர். தம்பதி கொலையில் தொடர்புடையவர்களை கைது செய்ய கோரி அவர்களின் உறவினர்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். குற்றவாளிகளை கைது செய்ய பல தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணையும் நடந்து வருகிறது. இந்நிலையில் உயிரிழந்த வயதான தம்பதியின் உறவினர்களை தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை நேரில் சென்று சந்தித்தார். அசாதாரணமான சம்பவம் குறித்து அவர்களிடம் கேட்டறிந்து அவர் ஆறுதல் கூறினார். இதுகுறித்து அண்ணாமலை தமது எக்ஸ் வலைதள பதிவில், இன்றைய தினம் சமீபத்தில் ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே அடையாளம் தெரியாத நபர்களால் படுகொலை செய்யப்பட்ட ராமசாமி பாக்கியம்மாள் ஆகியோரின் இல்லத்துக்கு சென்று அவர்களது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தோம். குற்றம் நடந்து நான்கு நாட்கள் ஆகியும் இதுவரை கொலையாளிகள் கைது செய்யப்படவில்லை என்பது குறித்து அவர்கள் தங்கள் வருத்தத்தை வெளிப்படுத்தினர். பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பத்தினருக்கு உறுதுணையாக தமிழக பாஜக தொடர்ந்து செயல்படும் என்ற உறுதியை தெரிவித்துக் கொண்டோம். தனியாக வசித்து வருபவர்களை குறிவைத்து தொடர்ந்து நடைபெற்று வரும் கொலை சம்பவங்களை தடுக்க திமுக அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் திமுக அரசு முற்றிலும் செயலற்று போய் இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என கூறியுள்ளார். மேலும் தமிழகத்தில் நடக்கும் தொடர் கொலைகள் கண்டித்து அண்ணாமலை தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி சகாயம் சட்ட ஆணையராக பணியாற்றி கிரானைட் குவாரிகளில் நடந்த பெரும் ஊழலை அம்பலப்படுத்தினார். இது தொடர்பான விசாரணைக்கு சாட்சியம் அளிக்க மதுரை நீதிமன்றத்தில் அவர் ஆஜராகவில்லை. தமிழக அரசு வழங்கி வந்த பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்பட்டதால் என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, அதனால் மதுரை கோர்ட்டில் ஆஜராகவில்லை என அரசு வழக்கறிஞருக்கு சகாயம் கடிதம் எழுதியிருந்தார். இந்த விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அவருக்கு பாதுகாப்பு வழங்க டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் கனிம வளம் தொடர்பான வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது.
இந்த வழக்கில் சாட்சியம் அளிக்க சகாயம் இன்றும் ஆஜராகவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்த நீதிபதி உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறும் முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி சகாயத்திற்கு ஏன் போலீஸ் பாதுகாப்பு வழங்கவில்லை என்று தமிழக அரசுக்கு கேள்வி எழுப்பினார். உரிய பாதுகாப்பை வழங்காவிட்டால் அவருக்கு மத்திய பாதுகாப்பு படையின் பாதுகாப்பை வழங்க உத்தரவிட நேரிடும் என்றும் நீதிபதி எச்சரித்தார். நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் கட்டுக்கட்டான பணம் எரிந்த நிலையில் காணப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்துவதற்காக பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஷீல் நாகு, இமாச்சல பிரதேச உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஜி எஸ் சந்தவாலியா மற்றும் கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி அனு சிவராமன் ஆகியோர் அடங்கிய மூன்று பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு மே மூன்று அன்று தனது அறிக்கையை மே நான்கு அன்று தலைமை நீதிபதியிடம் ஒப்படைத்தது. இதன் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக மக்கள் கொடுக்க போகும் தீர்ப்பிற்கு பிறகு அரியணை என்பது அறிவாலயத்திற்கு எட்டாக்கனியாகவே இருக்க போகிறது என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் நடந்த வணிகர் பாதுகாப்பு மாநாட்டில் அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் ஆளுங்கட்சியினரால் வணிகர்களிடமிருந்து மாமூல் வசூலிக்கப்படுகிறது என குற்றம் சாட்டியுள்ளார். பாகிஸ்தான் மீதான தாக்குதல் எந்த நேரத்திலும் தொடங்கப்படலாம் என்ற சூழ்நிலையில் பிரதமர் அலுவலகத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் பங்கேற்றார். பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கான நிதியை இத்தாலி நிறுத்த வேண்டும் என india வலியுறுத்தியுள்ளது. இத்தாலி சென்றுள்ள மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இத்தாலி பிரதிநிதி ஜான் கார்லோ ஜியோர்கெட்டிக்கியை சந்தித்து பேசினார். அப்போது அவர் பாகிஸ்தானுக்கான நிதியை இத்தாலி நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியதாக மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆசிய வளர்ச்சி வங்கியின் தலைவர் மசோடா காண்டாவுடனான சந்திப்பில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாகிஸ்தானுக்கு வழங்கும் நிதியை நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். india உள்ளிட்ட பிற நாடுகளுடன் முந்தைய மாலத்தீவு அரசு மேற்கொண்ட ஒப்பந்தங்கள் பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை என அந்த நாட்டு அதிபர் முகமது மொய்சு தெரிவித்துள்ளார். இதையடுத்து இந்தியாவுடனான நல்லுறவை சீர்குலைத்ததற்கு முகமது மொய்சு அந்த நாட்டிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என அந்நாட்டு எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. கனடாவில் வசிக்கும் இந்துக்கள் வெளியேற வேண்டும் என்ற கோஷத்துடன் கனடாவில் காலிஸ்தான் பேரணி நடத்தினர். சமீப காலமாக இந்து கோவில்கள் மீது சில மர்ம கும்பல் தாக்குதல் நடத்தினர். இதற்கு இந்து அமைப்பினர் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் சமீபத்தில் கனடாவில் நடந்த தேர்தலில் லிபரல் கட்சியை சேர்ந்த மார்க் கார்னரி பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். இதன் சில நாட்களில் இன்று காலிஸ்தான் அமைப்பினர் டொரண்டோவில் உள்ள மால்டன் குருத்வாரா அருகே நகர் கிர்தான் பகுதியில் பேரணி நடத்தினர். இதில் எட்டு லட்சம் இந்துக்கள் வெளியேற வேண்டும் என்ற கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த பேரணியில் ட்ரக்கில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோரது உருவப்படத்தை கையில் விலங்கிட்டவாறு கூண்டுக்குள் நின்ற போது சித்தரித்திருந்தனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த பேரணிக்கு கனடிய ஹிந்து சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அமைப்பினர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஏறக்குறைய பதினெட்டு லட்சத்திற்கும் மேல் அங்கு வசிக்கின்றனர். இதில் எட்டு லட்சம் பேர் இந்துக்கள் உள்ளனர். இவர்களை டார்கெட் செய்து நடந்துள்ள பேரணி கண்டனத்திற்கு உரியது. ஒட்டுமொத்தமாக இந்துக்களை வெளியேற்றப்பட வந்துள்ள குரல் எண்ணி பார்க்க செயல்களுக்கு வழிவகுக்கும். இதனை வரலாறு நமக்கு கற்பிக்கிறது. இந்த ஆபத்தான செயலை அனைத்து தலைவர்களும் கண்டிக்க வேண்டும் என இந்து அமைப்பு கூறியுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.